எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இந்த மலையிலையும் எங்கே கிளம்பி ரெடியாக இருக்கேன் அப்படின்னாக்கா நம்ம வசந்தி வீட்டுக்கு தாங்க போகலாம் அப்படின்ட்டு. வசந்தி அம்மா வந்து வீடு கட்டி இன்னைக்கு வந்து பால் காய்ச்சுறாங்க. இந்த வீடியோ தொடர்ந்து என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா இருந்தால் வசந்தி யார் அப்படிங்கிறது தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு வசந்தி யாருங்கிறதையும் சொல்லிடுறேன். வசந்தி வந்து ஒரு 15 வயசுலேருந்து எங்கள் வீட்டில் வேலைக்கு வந்துட்டு இருக்கா. படிப்பு ஏறலை அப்படிங்கிறதுக்காகவே எங்கள் அம்மா கொண்டு வந்து எங்ககிட்ட விட்டாங்க. அப்போ வர்ஷா வினிசா சின்ன பொண்ணுங்களா இருந்தாங்க. அவங்கள பார்த்துக்கிறதுக்கு வந்திருந்தா. அப்போலேருந்தே எங்கள் கூடயே தான் இருக்கிறா. இப்போ வந்து கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் அவளுக்கு 2 குழந்தைங்க ஆயிருச்சு. அப்புறம் இப்போ நான் வீடு கட்டிட்டு போகிறேங்க்கா அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கே போயிட்டா. அதனால இன்னைக்கு வந்து அவ வீடு பால் காய்ச்சறா. வாங்க, எப்படி வீடு கட்டியிருக்கிறா, என்ன பண்ணியிருக்கா அப்படிங்கிறத நானும் இன்னைக்கு தான் போய் பார்க்க போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் கூட போய் பார்த்துட்டுலாம் வந்துட்டாரு. ஆனால் நான் இன்னும் போய் பார்க்கல. அதனால இன்னைக்கு தான் போய் பார்க்க போகிறேன். வாங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் அவள் என்ன மாதிரி வீடு கட்டியிருக்கா அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
வசந்தி வீட்டுக்கு பழம் வைக்கிறதுக்கு பழம் கேட்க போறாரு. எல்லா வகையான பழமும் விற்க மாட்டேங்குதேங்க. இது வந்து நம்ம railway gate, Omalur railway gate. பாருங்களேன், எல்லா விதமான பழம். அந்த பழத்தை பாருங்க, என்ன வாங்குறதுன்னு கேட்குறாரு அங்கே நின்றுக்கிட்டு. ஒரு வழியாக எதோ ஏதோ வாங்கிட்டாரு. ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கியிருக்காரு, வாழைப்பழம் வாங்கியிருக்காரு.
அவர் வாங்கிட்டு வந்த பழங்களை வந்து ஒரு தாம்பாளத்தில் வச்சுட்டேன். ஏன்னா அவன் வாழைப்பழம், தேங்காய், ஆப்பிள், ஆரஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு சேரீ, அதுக்கு கூட ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு, வெத்தலை பாக்கு, பூ, இதெல்லாம் மட்டும் வச்சு அந்த தாம்பாளத்தையே ரெடி பண்ணிட்டேன். இப்போ நாங்கள் அவங்க வீட்டுக்கு போயாச்சு. இது வந்து காமலாபுரத்தில் தாங்க அவங்க வீடு கட்டியிருக்காங்க. இதுதான் அவங்க வீட்டுக்காரோடைய சொந்த ஊர். அதனால் அங்கே தான் வீடு கட்டியிருந்தா. கச்சிதமான வீடு தாங்க, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இதுதான் நம்ம வசந்தி பொண்ணு. முன்னாடி வந்து எப்பவும் போல் ஒரு சின்னதாக ஒரு போர்ட்டிக்கோ அளவு விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்தமாக்கா இந்த அளவுக்கு ஹாலு நல்லா ஒரு சோபா செட்டு போட்டு நம்ம உட்கார அளவுக்கு நல்லாவே இருந்துச்சுங்க ஹாலு. அவங்க வீட்டுக்கார் வந்து கொத்துக்கார், நல்லா கட்டடம் கட்டுறவர். அதனால் வந்து வேணுங்கிற டிசைன் வச்சு கட்டிக்கிட்டாங்க, நல்லா நீட்டாக கட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சமையல் கட்டு 2 பெட்ரூம் வச்சு கட்டியிருக்காங்க. ஒரு பெட்ரூம்க்கு வந்து பாத்ரூம் அட்டாச்சோடு கட்டியிருக்காங்க. ஒரு பெட்ரூம் வந்து நார்மல் பெட்ரூமாக கட்டியிருக்காங்க.
கிராமத்து சைடு எப்படி வந்து வீடு கட்டுவாங்களோ அதே மாதிரி தாங்க கட்டியிருக்காங்க. ஸ்லாப்லாம் சொருகி துணிங்கெல்லாம் வைக்கிறதுக்கு ஸ்லாப் சொருகுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஸ்லாப்லாம் சொருகி நல்லா நீட்டாக கச்சிதமாக கட்டிக்கிட்டாங்க. போதும் வசந்திக்கு இந்த அளவுக்கு வீடு வந்து சூப்பராக போயிருச்சு. இதுதான் வந்து கிச்சனு. கிச்சன்லேயுமே வந்து சிங்கு வச்சு நல்லா அங்கே உள்ளேயே பாத்திரம்லாம் கழுவுற மாதிரி வச்சு நல்லா ஸ்லாப்லாம் போட்டு நல்லா சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காரு அவங்க வீட்டுக்காரரு. இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா இதுக்கு மேலே மாடியில் ஒரு 2 ரூம் போட்டுக்கிட்டாக்கா அதுவே போதும் அவங்களுக்கு.
சாப்பாடு பருப்பு சாம்பார், முட்டைகோஸ் பொரியல், சர்க்கரை பொங்கல்.
முட்டைக்கோஸ் பொரியல், உங்களுக்கு பிடிச்ச மைசூர் பாக்கு எடுக்குது.
ம்
நான் சாம்பார் ரசம் வேணுமா?
சாம்பார்.
சாப்பாடு எடுத்து.
ம்.
உங்களுக்கு.
இந்த கிழக்கு பக்கம் வாங்க. ம் சரியா போச்சு, சரியா போச்சு, சரியா போச்சு. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு வசந்தி. எனக்கு ரொம்ப சந்தோஷம் வசந்தி, உண்மையாலுமே நீ வீடு கட்டி இந்த மாதிரி
வசந்திக்கு வந்து பொண்ணு ஒன்று பையன் ஒன்றுங்க. இவ தான் வந்து பெரியவ, பொண்ணு தான் பெரியவ, இவன் வந்து பையன் சின்னவன். அதுக்கப்புறம் அவ்வளோதான் இவங்க ஃபேமிலி. பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. வரும்போது ஃபுல்லாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா மழை விட்டு விட்டு பெஞ்சிட்ருக்கு. கொஞ்ச நேரம் மழை பெய்யுது, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மழை பெய்யாமல் இருக்குது. எப்படியோ வீட்டுக்கு வந்தாச்சு நாங்கள்.
மயில் எங்கே ஏறி உட்காந்துருக்கிறா பாருங்களேன். நாங்கள் போயிட்டு வரோம், எங்கே ஏறி உட்காந்துட்டு இருக்கிறா பாரு. ஏ விடு, சீலை கிழிஞ்சு போயிடும். ஐயோ ஐயோ, மயில் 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 மயில். வா வா. அம்மனிக்கு மழை பெய்யறதுனால கீழெல்லாம் படுக்க முடியறதில்ல. அட்டாரில் போய் மேலே ஏறி அந்த ஸ்லாப் மேலே தான் படுத்துக்கிறாங்க. அந்த மிளகாயெல்லாம் எடுத்து வச்சிரு. இனிமேல் இவர் காலையிலையும் பார்த்தா அங்கே தான் படுத்துருந்தாரு. மழை பெய்யுதுல, விடு விடு, சீலை கிழிக்காத விடு.
ஐய்
வந்துடுறேன், விடு, துணியை மாற்றிட்டு வரேன். ஓய், நம்ம செரி டொமேட்டோ செடி தான் இது. வீட்டுக்கு முன்னாடி மாமரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாமரத்துக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். நிறையா காய் வச்சுருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் பறிச்சிடலாம் இன்னைக்கு. இது கொஞ்சம் புளிப்பான செரி டொமேட்டோ தாங்க. அங்கே மேல்காட்டில் இருக்கிறது தான் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு தேன் கலந்து அடிச்சு விட்டோமா ஜூஸ் போட்டுடலாம். இது இன்னைக்கு யாரையாவது கூப்பிட்டு கொஞ்சமாக பறிக்க சொல்கிறேன். கொஞ்சம் லேடர் வச்சு தான் பறிக்கணும். இந்தா
விகாஸ் தம்பிக்கு இன்றைக்கி மதியத்துக்கு லஞ்சு கொடுத்து விடணும் நான். அதனால் லஞ்சு கூட கொஞ்சம் ஜூஸ் கொடுத்து விட்டுறலாம், சரிங்களா? சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் மாடி தோட்டத்தில் கூட வளர்த்தலாம். ஆனால் நீங்கள் இப்போ வந்து வாங்கி புதுசாக வைக்கிறீங்களா இருந்தால் இனிப்பு செரி டொமேட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இனிப்பு காய் வச்சிங்கன்னா நல்லா இருக்குது. வெறும் காயே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் தான் அப்போ புதுசாக வச்சதுனால, புதுசாக அந்த வெரைட்டிலாம் வந்துச்சுங்கிறதுனால அப்போ வச்சதுனால எங்களுக்கு இனிப்பு கிடைக்கல, புளிப்பு தான் கிடைச்சிச்சு. அதனால் புளிப்பு மரம் தான் வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டாவதாக நாங்கள் வந்து இனிப்பு மரம் வாங்கி வச்சேன். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வைக்கிறதா இருந்தால், இப்போதைக்கு வைக்கிறதா இருந்தால் இனிப்பு மரம் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே. ஆனால் இதுதான் கொஞ்சம் சின்னதாக இருக்குதுங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளார அங்கே வச்சுருக்கிறது, வீட்டை சுற்றி வச்சுருக்கேன் இல்லையா, அது காய் நல்லா பெரும் பெரும் காயாக இருக்குது. என்ன வெரைட்டி வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நல்லா நர்சரிக்காரங்க கிட்ட, தெரிஞ்ச நர்சரிக்காரங்க கிட்ட அதை பற்றின விவரம் தெரிஞ்சுங்கிட்ட பார்த்து கேட்டு வாங்கி வைங்க. ஓகே, ஐநாரை கூப்பிட்டு காய் கொஞ்சம் பறிக்க சொல்லலாம். ஏன்னா இதுக்கு மேலே எட்டல, மேலே இருக்குது. மழை சூப்பராக பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்படியே லைட்டாக சாரல் மாதிரி விழுந்துக்கிட்டே இருக்குது. தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த காப்பு வந்து என்ன கால் காப்பு கையில் போட்டிருக்கீங்களான்னு கேட்டீங்க. இல்லை, எங்கள் விகாஸோடைய கை காப்பு தான். அவனுக்கு கைக்கு வாங்கின காப்பு தான். அந்த பையன் போடவே மாட்டேங்குது. அது இல்லாமல் அவனுக்கு சின்னதாக போயிருச்சு. அதனால் இப்போ நான் கையில் எடுத்து போட்டுட்ருக்கேன். ஏன் வேஸ்ட்டாக வைக்கணும், நாம் போட்டுக்கலாம் அப்படின்னு நான் போட்டுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி, நம்ம போய் சமையல் வேலை பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து விகாஸ் தம்பிக்கு வாழைப்பூ சாதம் தான் செஞ்சு தர போகிறேன். நிறைய பேர் வந்து நான் இன்ஸ்டா பேஜில் போட்டதை பார்த்துட்டு நீங்கள் வந்து யூடியூப்லேயும் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இதில் லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப சூப்பரான ரெசிபி இது. ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா வாழைப்பூ நம்ம தனியாக பொரியல் பண்ணி கொடுத்தோமாக்கா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சாதமாக அப்படி கிளறி கொடுத்தோமா சாப்பிட்ருவாங்க. அதனால் இன்றைக்கி வாழைப்பூ சாதம் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி செஞ்சு காட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. வாழைப்பூவை இந்த மாதிரி அந்த ரெண்டு எதுலையும் எடுத்துட்டு சுத்தப்படுத்தி இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு ஒரு வேக்காடு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதுதான் செய்ய போகிறேன். இப்போ ஒரு வேக்காடு விட்டு எடுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. வாழைப்பூவுக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டேன். சும்மா அரை வேக்காடு வேகட்டும். இப்போ அதுக்கு ஒரு பொடி ஒன்று அரைச்சிக்கணுங்க. கடலப்பருப்பு அரை கப்பு, இந்த கப்பு தான் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு அரை அரை கப்பு எல்லாத்துலேயும் போட்டிருக்கேன். கடலப்பருப்பு அரை கப்பு, உளுத்தம்பருப்பு அரை கப்பு, பொட்டுக்கடல ஒரு கால் கப்பு போட்டோமாக்கா போதும். காரத்துக்கு தக்கன வரமிளகா ஒரு 4 போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ வறுத்தரலாம். ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று போட்டு வறுத்துட்றேன். சும்மா எண்ணெய் ஊற்றாமல் சும்மாவே வறுத்தரலாம்.
அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்துட்டு பூண்டை மட்டும் நம்ம கடைசியாக வறுத்துக்கலாம். ஏன்னா பூண்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுக்கணும், அதுக்காக தான் பூண்டை கடைசியாக வறுத்துக்கலாங்கிறேன். இப்போ நம்ம இதை மட்டும் வறுத்துட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பூண்டை மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டேன். இப்போ நம்ம இதை வந்து நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வாழைப்பூவை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி விட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். ஏற்கனவே வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு, ஆனால் நல்லா ஒரு ட்ரிப் கிளறி கொடுத்துடலாம். பொடி பாருங்க, நல்லா வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த பொடியை நீங்கள் வந்து இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஏதாவது பொரியல் செய்கிறோம் இல்லையா, அந்த பொரியலுக்கு கூட இந்த பொடியை நீங்கள் 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இப்படி அரைச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டோமாக்கா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பொடியை ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தக்கன போட்டுக்கலாம். இந்த பொடி தான் இந்த இதுக்கே ஹைலைட்டு. அவ்வளோதாங்க. இப்போ இது நல்லா கிளறி கொடுத்துடலாம். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். ஏன்னா அந்த வாசம் அப்படியே கப்புன்னு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் அது அப்படியே மூடி போட்டு இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ நான் இப்போ கிளியராக எடுத்துட்டேன் நான். இப்போ நம்ம வந்து சாதத்தை போட்டு கிளற வேண்டியதுதான். சாதம் கொஞ்சமாக ஆற வச்சுருக்கேன். எல்லாம் முடிஞ்சது. இது கூட வந்து நான் வந்து கொஞ்சமாக முந்திரி வறுத்து வச்சுருக்கேன். முந்திரி சேர்த்திக்கிறேன். நீங்கள் நிலக்கடலை கூட சேர்த்திக்கங்க. எது நம்மக்கிட்ட இருக்குதோ அது சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கிளறிட்டு உதிரி உதிரியாக ஆயிரும் நமக்கு. உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டோமாக்க வேலை முடிஞ்சுது. அடுத்ததாக காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. காலிஃப்ளவரை கொஞ்ச நேரம் உப்பு போட்ட தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதில் வந்து மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு. இருங்க, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம். நல்லா கெட்டி தயிராக எடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க. இதை போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வச்சுட்டு இதை எடுத்து அப்படியே ஃப்ரை பண்ணி நீங்கள் கொடுத்துட வேண்டியது தான். இப்படி ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிறைய வேலை எதுவும் பண்ணாமல் இந்த மாதிரி ஈஸியாக பண்ணுற வேலை இது. கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். காரத்துக்கு தகுந்தபடி காரம் போட்டுக்குங்க. கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இரும்பு கடாயில் வந்து ஃப்ரை பண்ணணும். ஓகேங்களா? அந்த இரும்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வந்து தயிரில் போட்டு பிரட்டி வச்சுக்கிறோம் இல்லைங்களா காலிஃப்ளவரு, அதை எடுத்து போட்டு நல்லா கிளறி கொடுத்துட வேண்டியது தான். ஒரு மூடி போட்டு வச்சிட்டோமா அப்பப்போ நம்ம எடுத்து எடுத்து திறந்து திறந்து கிளறி கொடுத்துட்டே இருக்க வேண்டியதாங்க. நம்ம வேறு எதுவும் போட தேவையில்லை, இதுவே சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே வந்து ப்ரெட்டு, மசாலா ப்ரெட்டு கொஞ்சம் தாளித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிறத அதுவும் தாளிச்சிட்டு இருந்தேன்.
இந்த செரி டொமேட்டோவை நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் போட்டு நல்லா அடிச்சு விட்டு தேன் கலந்து தண்ணி கலந்துட வேண்டியதுதாங்க. அப்படி கலந்து சாப்பிட்டோமா குடித்தோமா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் குடிக்கிறீங்களாங்க? ஏங்க நீங்களும் குடிக்கிறீங்களா?
ஆ குடிச்சிட்டா போகுது.
சரி. தக்காளி பழத்தை அரைச்சி ஊற்றுன மாதிரி இருக்குது இல்லைங்க?
ஆமாம், டொமேட்டோ ஜூஸ்.
அவ்வளோதான். இது புளிப்பு தன்மையை பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து தேன் இல்லைன்னா சர்க்கரை போட்டு குடிச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான். ஜூஸ் காட்டு. கொஞ்சம் நாட்டு சர்க்கரையுமே போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் தேன் கொஞ்சம், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஏன்னா தேனும் நாட்டு சர்க்கரையும் கலந்தமா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. அவனுக்கு ஒரு பாட்டில் ஜூஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இது கொண்டு போய் அண்ணனுக்கு கொடுத்துரு. சூப்பர். அவ்வளோதாங்க, காலிஃப்ளவர் வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்ம இன்னும் விடுறதா இருந்தாலும் நல்லா இன்னும் கூட ட்ரை ஆகிறதுக்கு விடலாம். எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால இதுவே போதும். இந்த மாதிரி செஞ்சிங்கனாவே சூப்பராக இருக்கும். இதில் கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் பூண்டு கூட தட்டி போடலாம், நம்மளோட இஷ்டம். இதுக்கு மேலே இது நல்லாவே வெந்து போயிருக்கும். பொரிச்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி பெரட்டி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுக்கறத ரொம்ப நல்லது உடம்புக்குமே. சரிங்களா? ஓகே, இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம். ஓகே, இப்போ என்னென்ன பண்ணியிருக்கேன்? பங்கதா, வாழைப்பூ சாதம், அதுக்கப்புறம் ப்ரெட்டு வந்து மசாலா ப்ரெட்டு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர். அவ்வளோதான். நெக்ஸ்ட் சிம்பிளான ஒரு லஞ்சு. அதுக்கப்புறம் நம்ம ஜூஸு. காலையில் டிஃபன் எடுத்துகிட்டு போயிட்டான். இப்போ மத்தியானத்து லஞ்சு தானே. ஏன் சுந்தரி கத்துறா? ஆ, உனக்கு என்ன யாராவது துணைக்கு கூட இருந்துட்டே இருக்கணுமா? சொல்லு சுந்தரி பொண்ணு, எதுக்கு சவுண்டு விடுறீங்க? மழைக்கு பில்லெல்லாம் ஈரமாக இருக்கிறதுக்கு மேயறதுக்கு முடியல, அதனால நின்றுக்கிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஆ அப்படியா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, பார்த்துட்டு வந்துடுறோம் இரு.
இங்கே ஒரு செம்பருத்தி செடி இருக்குது, இங்கே ஒரு செம்பருத்தி செடி. ரெண்டுமே வெயில் இல்லாமல் எந்திரிக்கவே மாட்டேங்குது. ரெண்டையுமே அடியோடு நோண்டி எடுத்து விட கொண்டு போய் அன்னைக்கு வச்ச மாதிரி வச்சிடலாம். அன்னைக்கு வச்சது பாரு நல்லா துளுத்து போயிடுச்சு. இந்த மழைக்கு வச்சமா வந்துடும். இப்போ இந்த பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன அழகாக இருக்குது பாருங்க. இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, ஆனால் வந்து இட்லி பூ மாதிரி இருக்குது. அப்படியே எடுத்து செண்டாட்ட தலையில் வச்சுக்கிட்டோமாக்கா ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது அழகாக இருக்கும். எல்லாம் வெட்டி விடணும். இந்த சைடு ஃபுல்லாக போகிற போக்குவரத்து வழியில் இது அடைஞ்சலாக இருக்குது. ஏன்னா
இந்த பக்கம் ரெண்டு கிலோ வெட்டிக்கணும்.
ரெண்டு கிளையும் வெட்டி எடுத்து விட்ரு. கிளைய வெட்டுற கிளைய பதியம் போட்டால் குச்சி வச்சா பதியம் வந்துடும்.
குச்சி நீ வச்சது தானே அந்த மரத்துல.
அந்த மரத்துல பதியம் எடுத்து வச்சது தான்.
வெயில் போனால் தான் இருந்தாலும் இந்த பக்கம் வரக்கூடாது வெயில் தான்.
இது வந்து முதல்ல வச்ச செடிங்க. இந்த செடி பாருங்க வச்சோம், நல்லாவே இப்போ துளிர் வந்துருச்சு. இது தப்பிச்சிக்கிச்சு. அதனால தான் இப்போ மழை டைமாக இருக்கிறதுனால தான் இப்போ இந்த செடியுமே பிடுங்கி வைக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே மழை டைமில் வச்சோமா வந்துடும். அதுக்கு தான் மழை டைமாக பார்த்து வச்சிடுறது. இந்த டைமில் நீங்கள் என்ன பதியம் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை பதியம் போட்டுக்குங்க. இப்போ நல்லாவே நமக்கு தப்பிச்சு வந்துடும். எனக்கு பாக்கு மரத்துக்குள்ளார போயிருச்சு அங்கே அந்த செடிங்க. அதனால தான் பூ பூக்காமல் போயிருச்சு. சரி, அதனால தான் இப்போ இந்த நெடுவுக்குள்ளேயும் இந்த நடபாதையில் ரெண்டு சைடு வச்சு விட்டோமா வெயிலுக்கு நல்லா பூக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி தூக்கிட்டு வந்து வச்சிட்ருக்கேன். இப்போ மறுபடியும் நோண்டி.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மயிலு
இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.
நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு எங்கள் ஊர்லேயும்.
பாய்.
ஏன்னா உள் மாவட்டங்கள்.